ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். இப்போ ஒரு புதிய வீடியோ போடுறோம். அதாவது அபுதாபி சவுதி பார்டர்லேருந்து ஷார்ஜா ஒமான் பார்ட்ரு, அதை பக்கத்தில் இருக்கிற ஃபுஜேரா கல்பாவுக்கு நாம் இப்போ போய்கிட்டு இருக்கோம். பாருங்கள், மலையெல்லாம் பாருங்கள், எவ்வளோ அட்டகாசமாக இருக்குது. ரோடெல்லாம் நல்லா செம்மையாக என்ஜாய் பண்ணுறது மாதிரி இருக்கும். பார்க்குறதுக்கே பக்காவாக இருக்கும். நம்ம ஊர் மலைன்னா மரம் செடி கொடியெல்லாம் இருக்கும். ஆனால் இங்கே மரம் செடி கொடியெல்லாம் இல்லாமல் வெறும் கல் மலையாக தான் இருக்கும். ஏன்னாக்கா இங்கே சரியாக மழையெல்லாம் வராதில்ல, அதனால என்ன பண்ணோம், இங்கே எல்லாம் செடி கொடி பாருங்கள், செடி கொடியெல்லாம் இருக்காது. இப்போ வந்து ரோடெல்லாம் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்கும், பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இப்போ எப்படி நாங்கள் என்ஜாய் பண்ண போகிறோன்னா, எங்களுக்கு நேஷ்னல் ஹாலிடே வந்துச்சு பார்த்தீங்களா, அதில் மூணு நாள் லீவ் வந்தது. அதனால அந்த லீவை உங்களுக்கு சுற்றி பார்க்க சுற்றி காட்டுறதுக்காண்டி இப்போ நாங்கள் போய்கிட்டு இருக்கோம். அங்கே பாருங்கள், மலையெல்லாம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எவ்வளோ அட்டகாசமாக இருக்குது. ரோடுனா அவ்வளோ ஒரு எல்லாமே புது ரோடாக போட்டதுங்க. இது வந்து இப்போ ரெண்டு வருஷமாவது போ போட்ட ரோடெல்லாம் பக்காவாக புதுசாகவே இருக்கும். அதனால் பார்க்குறதுக்கு அங்கே பாருங்கள், மலையெல்லாம் எவ்வளோ என்ஜாய் பண்ணுறதுக்காண்டி உங்களுக்கு சுற்றி காட்டுறதுக்காண்டி தான் இப்போ நாங்கள்லாம் போய்கிட்டு இருக்கோம். நீங்கள் துபாய் வரணும்னு அவசியம் இல்லை, நானே உங்களுக்கு எல்லா இடத்தையும் சுற்றி காமிக்கிறேன், சரிங்களா? பார்த்து என்ஜாய் பண்ணணும், சரிங்களா? இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது ரோடெல்லாம், செம்ம சூப்பராக. காரெல்லாம் இதில் வந்து ஃபாரின் காரெலாம் போய்கிட்டு இருக்குங்க. இடையில ஒரு தடவை பாருங்களேன், ஃபாரின் காரெலாம் போய்கிட்டு இருக்கோம். அது இப்போ இல்லை, நான் வர்றப்ப நான் சொல்கிறேன். அந்த ஃபாரின் காரெலாம் செம்மையாக குட்டியாக ஆட்டோ காரி மாதிரி மூணு வீல் வச்சுட்டு இருக்கும். அது மாதிரி காரெலாம் போய்கிட்டு இருக்கும். பாருங்கள் மக்களே, அந்த மேகத்துக்கும் அந்த ரோட்டுக்கும் அந்த மலைகளுக்கும் எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? செம்மையாக இருக்குது. உங்களுக்கு பார்க்குறதுக்கே எப்படி இருக்குன்னா, எங்கள் நாங்கள் போய் போகும்போது எங்களுக்கு எப்படி அழகாக இருந்திருக்குன்னு பார்த்துக்கோங்க. நல்லா எல்லாத்தையும் அங்கே பாருங்கள், மலையெல்லாம் அதாவது மண்ணெல்லாம் சரிஞ்சு வராமல் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போட்டிருக்காங்க பாருங்கள். ஏன் இப்போ பாருங்க பாருங்கள், டனல் வந்துருச்சு. இது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிலோமீட்டர் இருக்கும் டனலு. அம் அட்டகாசமாக இருக்கும் பாருங்கள். ட டனல்லாம் எவ்வளோ அ அருமையாக இருக்குதுன்னு. ரெண்டு ரெண்டு ட்ராக்கு போயிடும் அழகாக. ரெண்டு கிலோமீட்ரு பார்க்குறதுக்கு அட்டகாசமாக என்ஜாய்ஃபுல்லாக இருக்கும், செம்மையாக இருக்கும். எக்ஸிட்டு வழியில் போகிறதுக்கு இந்த ஏதாவது ஆபத்து ஆச்சுனாக்கா உடனே எக்ஸிட்டு போகிறதுக்காண்டி வழியெல்லாம் ஸ்டெப்பு ஸ்டெப்லாம் இருக்கும், அதை தப்பிச்சுக்கலாம். நம்ம அபாயமாக இருக்கிறதுக்கு வழியே கிடையாது. எல்லாமே அவ்வளோ பர்ஃபெக்டாக வச்சுருப்பாங்க. இப்போ வந்து உங்களுக்கு இங்கே பார்த்துக்கோங்களேன், இந்த வண்டியெல்லாம் எதுக்கு நிற்கிதுன்னா ஹேங்கிங் ஹில்ஸு இப்போ வரப்போகுது, அதுக்காண்டி பார்க்கிங் போட்டிருக்காங்க. இப்போ அந்த இடத்துக்கு தான் நாமளும் சுற்றி பார்க்குறதுக்காண்டி போய்கிட்டு இருக்கோம். இப்போ பார்க்கிங் கிடைக்குதா இல்லைன்னு தெரில, பாருங்களேன். சைடில் வந்து பார்க்கிங் போகிறதுக்காண்டி இப்போ நாங்களும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுதான் ஹேங்கிங் ஃபால்ஸ்.
பாருங்கள் மக்களே, இதை பார்க்குறதுக்காண்டி தான் நாங்கள் போகிறோம். பார்க்கிங் கிடைக்குதா என்னன்னு தெரில. நாங்களும் கீழே நின்று பா பார்த்து பார்க்குறதுக்காண்டி வந்திருக்கோம். ஆனால் இடமே இல்லை ப ஃப்ரெண்ட்ஸு. பார்க்கிங் பார்க்கலான்னாக்கா பா பார்க்கிங்கும் கிடைக்கல. அதனால் அங்கே பாருங்கள், அதாவது இது எப்படின்னாக்கா தண்ணி வந்து ரீசர்க்குலேஷன் சுழற்சி முறையில் அங்கேருந்து வர்ற தண்ணி கீழே வந்துட்டு அதை பம்பிங் மூலமாக பம்ப் பண்ணி திரும்ப மேலே போயிட்டு அப்படியே சுற்றி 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 வரும். நம்ம ஊரில் குற்றாலம்லாம் இருக்குது, இயற்கையிலே வரும். ஆனால் இங்கே அப்படி கிடையாது. எல்லாமே இப்போ புதுசாக செஞ்சுருக்காங்க. இது வந்து அப்படியே ரொட்டேஷன்லாம் வந்துக்கிட்டே இருக்கும். எங்களுக்கு பார்க்கிங் கிடைக்காதனால நாங்கள் வந்து சும்மா பார்த்துட்டு அடுத்த வாட்டி பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு இப்போ பாருங்கள், மக்கள்லாம் உட்காந்துக்கிட்டு எல்லாம் அங்கே சைட்லலாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இதில் இருந்து ஓய்வு எடுக்கிறதுக்காண்டி இங்கே ஒரு பில்டிங் இருக்குது. அந்த இதில் பில்டிங்கில் பார்த்துட்டு ஓய்வு எடுக்கலாம். மேலேருந்து அங்கே நேச்சுரலாக போய் கிட்டே போய் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். மக்களே பாருங்கள், ஹேங்கிங் ஃபால்ஸில் வந்து அங்கே பார்க்கிங் ஒன்றும் இல்லையா, அதனால் வந்துட்டு பக்கத்தில் வந்து லகூன்னு சொல்லிட்டு லேக் இருக்குது. அதுக்காண்டி இங்கே நாங்கள் வந்திருக்கோம். இந்த இடத்துல உட்காந்து தான் சைடில் சாப்பிட்டோம். நாங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு லேக்கை பார்க்கலான்னு சொல்லிட்டு இப்போ இந்த இடத்துக்கு வந்துட்டோம். லேக்கு பாருங்கள், இப்போ இங்கே ம மஸ்ஜித்தெல்லாம் இருக்குது. இங்கே மஸ்ஜித்து நம்ம வெளியே எல்லா வசதியுமே இருக்குது மஸ்ஜித்தில். மஸ்ஜித்தில் பார்த்துட்டு இப்போ லேக்குக்கு போகிறோம். இங்கே பாருங்கள், லேக்கு எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். எல்லாமே ஆர்டிஃபிஷியலாக ரெடி பண்ணது. பத்து வருஷத்துக்கு முன்னாடி இங்கே ஒன்றுமே கிடையாது. ஹேங்கிங் ஃபால்ஸு கிடையாது, இந்த மாதிரி லேக்கு கிடையாது, ஒன்றுமே கிடையாது. இப்போ தான் எல்லாமே ஷார்ஜா கவர்மெண்ட்லேருந்து எல்லாம் ரெடி பண்ணியிருக்காங்க. சகல வசதியும் இருக்குது. இங்கே மாதிரி ஏகப்பட்ட பேர் வந்திருக்காங்க. உக்காரதுக்கு இடம் எல்லா சக சகல வசதியும் இருக்குது. சகல வசதியும் இருக்குது. பாருங்கள். ஆ பாருங்கள், நம்ம நம்ம ஊரில் ஊட்டி கொடைக்கானல் அங்கே போனால் லேக்கெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதே மாதிரி எல்லாமே ஆர்டிஃபிஷியலாக தான் ரெடி பண்ணது. இங்கே பாருங்கள், போட்டிங் வசதியெல்லாம் இருக்குது. எல்லா பசங்களும் போட்டிங் போயிட்டு அழகாக ஒரு ரவுண்டு. இந்த லேக் வந்து நல்லா பெரிய ரவுண்டு போட் மாதிரி இருக்கும். ஒரு சைடு அப்படியே ஆரம்பித்தோம்னா திரும்ப சுற்றிக்கிட்டு ஒரே இடத்துக்கு வந்துடலாம். அவ்வளோ அருமையாக இருக்கும். விலையும் கம்மி தான் அந்த போட்டிங்கெல்லாம் போகிறதுக்கு எல்லாமே. நாங்கள் வந்து போட்டிங்கு டைம் இல்லாதனால போக முடியல. உங்களுக்கு வேண்டி அப்படியே சுற்றி பார்க்கறதுக்காண்டி தான் இப்போ எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. மலை, மலைக்கு பக்கத்தில் இப்படி லேக்கு, எல்லாமே செயற்கையாக உண்டாக்குனது ஃப்ரெண்ட்ஸ். பார்க்குறதுக்கு கண் கொள்ளா காட்சி, அவ்வளோ அருமையாக இருக்கும்.
ஆ மக்களே பாருங்கள், இப்போ வந்து நம்ம லேக்கெல்லாம் முடிச்சுட்டு அடுத்து கோர்பக்கன் போய்கிட்டு இருக்கோம். கோர்பக்கன் போக போகிறதுக்கு முன்னாடி இது வந்து கல்பா ஏரியா, அதாவது ஷார்ஜாவோட சேர்ந்தது. இந்த இந்த பிரிட்ஜுக்கு முன்னாடி வரைக்கும் ஷார்ஜா, இந்த பிரிட்ஜுக்கு அடுத்தது வந்து ஃபுஜேராவோட சேர்ந்தது. இது வந்து புஜேரா, புஜேரா தாண்டி இந்த சைடு வந்து ஷார்ஜா, நடுவில் வந்து ஃபுஜேரா, அது ஒரு ஸ்டேட்டு. அதுக்கப்புறம் ஃபுஜேரா தாண்டினதுக்கப்புறம் திரும்ப ஷார்ஜாவோடது கோர்பாக்கன்ஸ் அது வரும். இது மாற்றி மாற்றி வரும். ஃபுஜேரானுங்கிறது ஒரு சின்ன ஸ்டேட்டு தான், ஷார்ஜானுங்கிறது பெருசு. இப்போ கல்பா முடிஞ்சிட்டு ஷார்ஜா முடிஞ்சிட்டு இப்போ நம்ம புஜேராவுக்கு போயிட்டுருக்கோம். பாருங்கள், லெஃப்ட் சைடெலாம் வெறும் கடையாக இருக்கும். ரைட் சைடு வந்து அப்படியே கடற்கரை, கடல் ஒட்டி இருக்குது. பாருங்கள், இதுக்கு முன்னாடி எல்லாம் சுற்றி பார்த்துட்டு இப்போ நேராக கோர்பாக்கன் போய்கிட்டு இருக்கோம். ஓகே பாருங்கள் மக்களே, இப்போ நம்ம வந்து கோர்பாக்கன் வந்தாச்சு. இது வந்து பீச் ஏரியா. இப்போ இந்த சைடு வந்து அதை முதல்ல பார்த்தோம்ல ஹில்ஸு, அதே மாதிரி இங்கே ஒரு ஹில்ஸு ஆர்டிஃபிஷியலாக செஞ்சுருக்காங்க. சுற்றி பார்க்க ஏகப்பட்ட இடம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அந்த அந்த சைடு பார்த்தா அப்படியே கடற்கரை பீச்சு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்கும் பார்க்குறதுக்கு, அவ்வளோ அழகாக இருக்கும். இப்போ பாருங்களேன், இப்போ அந்த ஹில்ஸை பாருங்கள், அப்படியே எல்லாமே செயற்கையாக செஞ்சது. எல்லாம் டூரிஸ்ட்டுக்காண்டி இதை எல்லாமே செஞ்சுருக்காங்க. பெரிய மலை, அந்த மலையில் ஒட்டி தண்ணி வர்றது மாதிரி இது அப்படியே ரீச ரீசர்க்குலேஷன் தான். அப்படியே சு சுழற்சி முறையில் தண்ணி இப்போ மேலேருந்து கீழே வந்துட்டு திரும்ப சுற்றி பார்த்துக்கிட்டே போய்கிட்டே இருக்க மாதிரி தான் வச்சுருக்காங்க. அங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. நான் அப்படியே நடந்து போய்கிட்டுருக்கேன். நடந்து போய்கிட்டு அப்படியே பார்க்கலாம் பாருங்கள். மேலே வந்து ஒரு கலை நயத்தோடு இருக்கிற மாதிரி செஞ்சுருக்காங்க. மேலே டாப்பில் அந்த தண்ணி வர்ற இடம் பாருங்கள். எல்லாம் இங்கே சுற்றி பார்க்குறதுக்கு ஷார்ஜா கவர்மெண்ட்டு நிறைய ஃபெசிலிட்டிஸ் செஞ்சுருக்குது. சுற்றி பார்க்குறதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். பார்க்குறதுக்கு கண்கள்லாம் காட்சியாக இருக்கும். நீங்கள் வர முடியாதுங்கிறதுக்காண்டி நான் உங்களுக்காண்டி நான் போய் சுற்றி காமிச்சிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் எல்லாம் பார்த்து ரசிக்கணும். ஆனால் ஒன்று சப்ஸ்கிரைப்பே பண்ண மாட்டேங்கிறீங்க. பார்க்குறதோட சரி, பார்த்துட்டு அப்படியே போயிடுறீங்க. பார்க்குறவங்க ஒரு லைக்கு, ஒரு கமெண்டு, ஒரு சப்ஸ்கிரைப் போட்டால் நல்லாயிருக்கும். நானும் பேசிக்கிட்டு இருக்கேன், யாரும் கண்டுக்கவே மாட்டீங்க. அங்கே பாருங்கள், பீச்சு அட்டகாசமாக இருக்கும். இங்கே வந்து பீச்சு சுற்றி பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும். போட்டிங் இருக்குது இங்கே. அதுக்கப்புறம் பேராசூட்டில் இது போயிட்டு மேலேருந்து குதிக்கிறது மாதிரி இருக்கும். அது வந்து இப்போதைக்கு கொஞ்சம் தடை பண்ணியிருக்காங்க. ஒன்லி போட்டிங் போகலாம். அங்கே பாருங்கள், எல்லா மலையும் சூப்பராக இருக்கும். இங்கே சுற்றிலும் இந்த ஃபுஜைரா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எல்லாமே நல்லா சுற்றி பார்த்துட்டோம். இப்போ நாங்கள்.